அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நான் விளாம்பழ ரசம் எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இந்த ரசத்துக்கு புளி கொஞ்சம் கம்மியாக இருந்தாலே போதுமானது. இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் அதில் பாதி அளவுக்கு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி இதுக்கு தேவையில்லை, கொத்தமல்லி தழையை தான் நம்ம சேர்க்க போகிறோம். ஒரு முழு விளாம்பழத்தை பழத்தை சாப்பிட்ட பிறகு மீதி இருக்கிற அந்த ஓட்டை மட்டும் எடுத்துருக்கிறேன். அதை சின்ன சின்ன பீஸாக நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டதுன்னா கூடுதலாக சேர்த்துக்கலாம். மிளகு ஜீரகத்தை பொடிச்சு எடுத்துருக்குறோம். இது வந்து கொரகொரப்பாக பொடிச்சா போதும், நைஸாக வேணும்னு அவசியம் இல்லை. இப்போது வாணலில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு கடுகமும் கொஞ்சம் ஜீரகமும் போட்டு தாளித்து எடுத்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதும் அது மிளகாயை வந்து போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை வந்து இந்த வ தாளிப்போட சேர்த்துட்றோம். இது எல்லாமே மிதமான தீயிலேயே இருக்கட்டும். புளி தண்ணியை சேர்த்துட்டு உங்களுக்கு மஞ்சள் ஒரு சிட்டிகையும் மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகையும் தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து அந்த புளியில் இருக்கிற பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். இந்த புளியை வந்து சாதாரண தண்ணியில் ஊற வைக்கிறதுக்கு பதிலாக அரிசி களைஞ்சி எடுத்துருக்கிற தண்ணியில் ஊற வச்சா நமக்கு சுவையும் நல்லாயிருக்கும், சத்துக்களும் நமக்கு கூடுதலாக கிடைக்கும். இந்த புளி தண்ணி கொதிக்கும் போதே நம்ம மிளகு ஜீரகத்தை பொடி பண்ணி எடுத்துக்கணும். இன்ஸ்டண்ட்டாக உங்கள்கிட்ட ரசத்தூள் இருந்ததுன்னா அதை கூட சேர்த்துக்கலாம். இந்த புளி தண்ணி கொதித்து பச பச்சை வாசனை போன பிறகு தான் நம்ம வந்து ரசத்தூளை வந்து சேர்க்கணும். ரச பவுடர் சேர்த்த பிறகு அதிக அளவில் கொதிப்புக்கு விடக்கூடாது, அது வந்து ரசத்தோட சுவையை வந்து கெடுத்துடும். கொதித்து நல்லா பொங்கி வரும் பொழுது நம்ம இப்போது ரசத்தூளை இதோட சேர்த்துட்றோம். சேர்த்துட்டு ஒரு கொதி வந்து நுரைச்சி வரும் பொழுது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம தூளாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த உடச்சி வச்சுருக்கிற விளாம்பழ தூளை வந்து துண்டுகளை வந்து இதில் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். இப்போது விளாம்பழத்தோட சுவை வந்து இந்த ரசத்தில் இறங்கிடும். சாப்பிட்டு பாருங்கள், சூடாக ரொம்ப வித்தியாசமான சுவையுள்ள ஒரு இனிப்பு ரசம் ரெடி. சுவையை கூட்டுறதுக்காக இதில் கருவேப்பிலையும் மல்லித்தூளையும் நம்ம பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரசத்தை சூப் மாதிரி அப்படியே கூட குடிக்கலாம். சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்றதுக்கும் சுவையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து நம்ம புதினா துவையல் வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், செரிமானத்தை கூட்டும். விலை மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த விளாம்பழ சீசனில் இது வாங்கி இந்த மாதிரி வித்தியாசமான ரசம் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.